தற்பொழுது அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே பாரிய நிர்வாக சீர்கேடுகள் இடம்பெற்று வருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய கிளைச்சங்கமானது எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த நிர்வாக சீர்கேடுகள் யாவும் அங்கே பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகனருடைய செயற்பாடு காரணமாக ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் கடந்த காலங்களிலே ஊடகத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். இதன் பிற்பாடு கடந்த கிழமை கல்முனை பிராந்தியத்திலே இருக்கின்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய கிளைச்சங்கங்களுடைய ஒன்றியமானது அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே இடம்பெறுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக கருத்தில் கொண்டு அங்கே ஏற்பட்டிருக்கின்ற நிர்வாக முரண்பாட்டுக்கு தற்பொழுது பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகரே காரணமாக இருக்கின்றார் என்பதை கூறிக்கொண்டு அவரை அந்த பதவியிலிருந்து உடனடியாக நீக்கி வேறு ஒரு மருத்துவ நிர்வாக அதிகாரியை நியமித்து அதனூடாக சுகாதார அமைச்சு தற்பொழுது பதவியில் இருக்கின்ற வைத்தியருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள், பக்கசார்பின்றிய விசாரணைகள் துரித கதியில் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தது. இருந்த பொழுதிலும் கடந்த கிழமை நாலு நாட்களாக கல்முனை பிராந்தியத்திலே இருக்கின்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கங்களுடைய கிளைச்சங்கங்களானது தொழிற்சங்க நடவடிக்கைக்கு சென்றிருந்தது. இருந்த பொழுதிலும் சுகாதார அமைச்சு இந்த விடயம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வேண்டுமென்றே இழுத்தடிப்பதை போன்ற எண்ணப்பாடு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கு எழுந்திருக்கின்றது. இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு தீர்ப்பதற்கான எந்தவித முன்மொழிவுகளையும் எந்தவித தீர்மானங்களையும் சுகாதார அமைச்சு எடுப்பதை இழுத்தடித்து வருகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கின்ற நிர்வாக முரண்பாட்டுகளுக்கு தீர்வு காணும் விதத்தில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற சகல சுகாதார நிலையங்களிலுமே எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த தொழிற்சங்க போராட்டமானது கல்முனை பிராந்தியத்திலிருந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மற்ற மாவட்டங்களுக்கும் நாங்கள் விஸ்தரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், அதே போன்று திருகோணமலை மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் நாங்கள் இந்த எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை விஸ்தரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிலையினுடைய எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து சுகாதார அமைச்சானது உடனடியாக தற்பொழுது அக்கரைப்பற்று வைத்தியசாலையிலே இருக்கின்ற வைத்தியருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்து அவரை அப்ப பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி அவற்றினூடாக ஒரு பக்கசார்பின்றிய நீதியானதும் நியாயமான விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அத்தோடு இந்த விடயத்தை மேலும் தீவிரப்படுத்துவதற்காக இன்றைய தினம் கல்முனை பிராந்தியத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் முன்பாகவும் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்க சங்கத்தினர் எங்களுடைய எதிர்ப்பு பேரணியையும் எதிர்ப்பு போராட்டங்களையும் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து அவற்றிற்கான தீர்வை உடனடியாக முன்வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுக்கின்றது. அத்தோடு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாவிட்டால் ஏற்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற சேவை குறைபாடு, மக்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கு சுகாதார செயலாளர் உட்பட சுகாதார அமைச்சை பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுக்கின்றது. ஆகவே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் விடுக்கும் கோரிக்கை என்னவெனில், உடனடியாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே பதவியில் இருக்கின்ற வைத்திய அர்ச்சகரை தற்காலிகமாக நீக்கி அங்கே புதிய ஒரு மருத்துவ நிர்வாக அதிகாரியை பதவிக்கு அமர்த்தி அதனூடாக ஒரு நீதியும் நியாயமான பக்கசார்பற்ற உடனடி விசாரணையை அவருடைய அவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் வண்ணம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கின்றது. இவ்வாறு சுகாதார அமைச்சு தொடர்ச்சியாக வேண்டுமென்று எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் இழுத்தடிக்கமாக இருந்தால் நிச்சயமாக வருகின்ற காலங்களில் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டங்களை மற்ற மாகாணங்களுக்கும் விஸ்தரித்து நாடளாவிய ரீதியில் பாரிய தொழிற்சங்க போராட்டத்துக்கு செல்ல வேண்டும் வரும் என்பதையும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறிக்கொள்ள விரும்புகின்றது. நன்றி.